பிஎஸ்எஸ் மற்றும் வேர்ல்ட் ஸ்கில் கவுன்சில் அங்கீகாரம் பெற்ற நிராஸ் பாத அழுத்த சிகிச்சையை கற்று நீங்களும் தெரபிஸ்ட் ஆகலாம்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
G T Holidays, South India's number one travel brand. You know you are special when you're with G T Holidays.
வருஷத்தோட இறுதி வந்தாலே ஜோதிடம், ஜாதகம் இதோட வேல்யூ வந்து ரொம்ப ஹைப் ஆயிடும்.
ஜோசியம் சரியா, ஜோசியக்காரர்கள் சரியா அப்படின்னு விவாதிக்கிறது, இது சார்ந்த பிரச்சனைகளை விவாதிக்க போகிறோம். என்னை பொறுத்தளவு என்னென்னா, எனக்கு ஜோசியம் சரியா, ஜோசியக்காரர்கள்லாம் ஜோசியம் கூட சரியாக இருக்கலாம். அநேகமாக ஜோசியக்காரர்கள் வந்து திருமணமாகுது, பெண்கிட்ட சொல்கிறாங்க, கணவரோட பதிமூணு நாள் நீ சேரக்கூடாது.
ம் சொன்னது யார்?
ஜோசியக்காரர்.
ஜோசியக்காரர். ம்
இதே மாதிரி ஒன்று ஒன்றா சொல்லி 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 கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாத கால அளவுக்கு அந்த கணவனும் மனைவியும் பிரிஞ்சே இருக்காங்க. ஆனால் ஆச்சரியம் என்னென்னா, இந்த ஆறு மாதம் இவ்வளவெல்லாம் பார்த்தவங்க மாப்பிள்ளையோட ஜாதகத்தை பார்க்கலையா என்னன்னு தெரியல. அந்த ஆறு மாதத்து காலத்துக்குள்ளே அவர் ஒரு அஃபேரை வந்து தனியாக வைக்க ஆரம்பிச்சிட்டாரு.
கொடுமை சார்.
ஆறு மாதம் அவங்க சொன்னதெல்லாம் ஜாதகம்ன்ற போர்வையில் செஞ்சதை தவிர வேறு எந்த சுகத்தையும் அனுபவிக்காமல் நேராக இந்த பெண் திரும்ப வந்துருச்சு வீட்டுக்கு.
ஆயிரம் ஏஐ வந்தாலும்
இப்போ இதுக்கு இப்போ நம்ம பேசுகிறதுக்கே கீழே பத்து பேர் வந்து எழுதுவாங்க, அது வந்து அது எவ்வளோ நல்லது தெரியுமா அப்படின்னு.
Nakkheeran நேயர்களுக்கு வணக்கம். நான் விஜய் ஹரிகரசுதன். மனங்கள் வர்சஸ் மனிதர்கள் சீக்வல் டு கதைகளில் ஜெய்சன் சார் அவங்க எடுத்த பல கவுன்சிலிங் பற்றி ஒவ்வொரு எபிசோட்லையும் பேசிகிட்டு இருக்காங்க. இன்றைக்கும் அதே மாதிரி ஒரு கவுன்சிலிங் பற்றி தான் பேச போகிறோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
வருடத்தோட இறுதியில் இருக்கும். ஆரம்பிக்கும் போது ஹாப்பி நியூ இயர் சொல்கிறதெல்லாம் இருக்கட்டும், ஆனால் அதுக்கு முன்னாடி எப்போதுமே வருஷம் வருஷம் ப்ரெடிக்ட் பண்ணுறது இந்த ராசிக்காரருக்கு இந்த ஆண்டு நல்லா இருக்கும், இப்போ வரைக்குமே நல்லா இருந்தீங்க, ஆனால் அடுத்த வருஷம் உங்கள் கையில் நீங்கள் கடன் வாங்கிட்டு இருந்தீங்க, ஆனால் அடுத்த வருஷம் நீங்கள் கடன் கொடுக்குற இடத்துல இருப்பீங்க அப்படின்னு. வருஷத்தோட இறுதி வந்தாலே இந்த ஜோ ஜோதிடம், ஜாதகம் இதோட வேல்யூ வந்து ரொம்ப ஹைப் ஆகிடும். ஏன்னா அடுத்த வருஷத்தில் நம்ம எப்படி இருக்க போகிறோங்கிற ஒரு பயம் இது இதை நம்பிக்கையில் உள்ளவங்களுக்கு இருக்கும்ல, அதை பார்த்துக்கிட்டே இருப்பாங்க, அதை கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. நமக்கு வந்து அப்பா அவ்வளோதான் கஷ்டமே தீந்துருச்சுங்கிற ஒரு மனநிலை வரும். அந்த மனநிலையில் யாராச்சும் வந்திருக்காங்களா இந்த மாதிரி ஜோசியத்தால் அப்படி சொன்னாங்க ஆனால் இப்படி ஆகி போச்சே, நீங்கள் ஏதாச்சும் ஒரு வழி சொல்லுங்க.
நிறைய நிறைய அதுக்கு முன்னாடி எழுத்தாளர் சுஜாதா வந்து ஒரு ஏதோ ஒரு இதில் எழுதியிருப்பார், இந்த I think நாஸ் நாஸ்ட்ரடாமஸ் அவர் உலகத்தை ப்ரெடிக்ட் பண்ணுறாருன்னு சொன்னதை பற்றி அவர்கிட்ட ஒரு யாரோ கேள்வி கேட்டப்ப ஒன்று சொல்லுவார், ரொம்ப நகைச்சுவையாக சொல்லுவார். ஒரு நல்லதையும் ஒரு கெட்டதையும் நூறு தடவை எழுதிரு. ஒரு நல்லது எழுதணும், அடுத்து ஒரு கெட்டது எழுதணும், திரும்ப ஒரு நல்லது எழுதணும். அதாவது ஒரு நல்லது நடக்கும், ஒரு கெட்டது நடக்கும், நல்லது நடக்கும், இப்படி நூறு செட் எழுதிரு, அடுத்த நூறு வருஷத்துக்கு அது தாங்குன்னு.
ஓகே.
ஏதாவது நடக்கும்போது எடுத்து ஆ அப்படியே எழுதியிருக்காரு அப்படின்னு தோணும். ஏன்னா இந்த உலகம் வந்து நல்லதும் கெட்டதுமால பின்னப்பட்டது. ஸோ இதில் வந்து ப்ரெடிக்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள்லாம் மிக மிக குறைவு. ஆனால் நீங்கள் சொன்ன இப்போது இந்த ஜோசியம், இப்போ முதல்ல இந்த ஜோசியம் சார்ந்த ஒரு ஸ்டேட்மெண்ட்டை நம்ம சொல்லிடுவோம். ஜோசியம் சரியா, ஜோசியக்காரர்கள் சரியா அப்படின்னு விவாதிக்கிறது நம்ம நோக்கம் இல்லை. நம்ம நோக்கம் ரொம்ப சிம்பிள். இது சார்ந்த பிரச்சனைகளை விவாதிக்க போகிறோம். என்னை பொறுத்தளவு என்னென்னா, எனக்கு ஜோசியம் சரியா, ஜோசியக்காரர்கள்லாம் ஜோசியம் கூட சரியாக இருக்கலாம், அநேகமாக ஜோசியக்காரர்கள் வந்து அதை தப்பாக ப்ரெடிக்ட் பண்ணலாம் அப்படின்றது எனக்கான ஒரு பார்வை. அதே சமயத்தில் ஜோசியத்தில் எனக்கு நம்பிக்கை இருக்கான்னா துளி கூட கிடையாதுன்றது என்னுடைய ஒரிஜினலான பார்வை. இப்போது நம்ம விஷயத்துக்கு வருவோம். திருமணமாகுது, பெண்கிட்ட சொல்கிறாங்க, கணவரோட பதிமூணு நாள் நீ சேரக்கூடாது.
ம். சொன்னது யார்?
ஜோசியக்கார்.
ஜோசியக்காரர். ம்.
அவங்களுக்கு இந்த இந்த பெண் வந்து ஒரு சாதாரண குடும்பத்திலேருந்து ஒரு பெரிய குடும்பம் அவங்கள நோக்கி நகருது. மாப்பிள்ளை வீடு பெரிய வீடு, இவங்க ஒரு சாதாரண மிடில் ஏஜ்டு அப்படின்ற மாதிரி, சாரி மிடில் கிளாஸ் ஃபேமிலி. அப்போ இந்த இந்த பெண்ணுக்கு வந்து சரி நம்ம ஏதாவது சொன்னால் பிரச்சனையாயிருமோ அப்படின்னு அமைதியாகுது. இதுக்கு அடுத்து என்ன பண்ணுறாங்க, இந்த பதிமூணு நாள் கடந்ததுக்கு பிற்பாடு நீ வந்து ஒரு ஒரு அடுத்த ஒரு இருபத்தஞ்சோ இருபத்தாறோ ஏதோ இருபத்தாறு நாட்களுக்கு வந்து நீ வந்து இந்த கோயிலுக்கு வந்து டெய்லி போயிட்டு வரணும் அப்படின்னு ஆரம்பிக்கிறாங்க. இதே மாதிரி ஒன்று ஒன்றா சொல்லி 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 கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாத கால அளவுக்கு அந்த கணவனும் மனைவியும் பிரிஞ்சே இருக்காங்க.
பதிமூணு நாள்லேருந்து ஆறு மாசம்.
வேறு வேறு காரணங்கள்.
ஓ!
அதாவது இது அவங்க வந்து ஆரம்ப காலத்தில் இந்த திருமணத்தையே வந்து ஒரு ஆறு மாதம் கழித்து நடத்திடணும்னு ஏதோ முயற்சி பண்ணியிருக்காங்க.
ம்.
அது சரியாக வரல. அதனால் திருமணம் நடத்தினட்டும், ஆனால் ஆறு மாதத்துக்கு சேரக்கூடாதுன்னு முடிவு பண்ணியிருப்பாங்க போல இருக்கு. ஆறு மாதத்துக்கு சேரக்கூடாதுன்றதை சொன்னால் எவனுமே பொண்ணை கொடுக்கறதுக்கு யோசிப்பான், யாராக இருந்தாலும். அப்போ வந்து இவங்க பார்வை என்ன ஆயிடுச்சுன்னா, ஜோசியம், ஜாதகம், இதுபடி அதுபடி அப்படின்றதெல்லாம் பேச ஆரம்பிச்சு கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக இவங்களை வந்து இந்த ஆறு மாத கால அளவுக்கு நகர்த்திட்டு போயிடலான்னு பண்ணிட்டாங்க. ஆனால் ஆச்சரியம் என்னென்னா, இந்த ஆறு மா இவ்வளவெல்லாம் பார்த்தவங்க மாப்பிள்ளையோட ஜாதகத்தை பார்க்கலையா என்னன்னு தெரியல. அந்த ஆறு மாதத்து காலத்துக்குள்ளே அவர் ஒரு அஃபேரை வந்து தனியாக வைக்க ஆரம்பிச்சிட்டாரு.
கொடுமை சார்.
இந்த பொண்ணு வந்து இவங்க சொல்கிறதெல்லாம் கேட்டுக்கிட்டு ஜாதகம் அதை ஒழுங்காக சின்சியராக ஃபாலோ பண்ணணும்னு பண்ணிகிட்டு இருக்கு. அவர் இது இவனுங்க எப்படியும் இவனுங்க இது ஆகாது போல இருக்குன்னு நினச்சாரா என்னன்னு தெரியல.
கனெக்ஷன் மாறி போயிடுச்சு.
அவர் இன்னொரு உறவை வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டார். திருமணம் ஆகாமலே, அதாவது அப்படி தான் சொல்லணும் ஆக்சுவலாக, திருமணம் ஆனதை தவிர ஆறு மாதம் அவங்க சொன்னதையெல்லாம் ஜாதகம்ன்ற போர்வையில் செஞ்சதை தவிர வேறு எந்த சுகத்தையும் அனுபவிக்காமல் நேராக இந்த பெண் திரும்ப வந்துருச்சு வீட்டுக்கு.
இந்த விஷயம் தெரிஞ்சதும் டிவோர்ஸ்க்கு அப்ளை பண்ணுது, இது சரியாக வராதுன்ட்டு வந்துடுது. அப்போ தான் இதுக்கு இந்த ஜாதகம் ஜோசியம் இவங்க எல்லாம் என்னமோ, இவங்க என்னடா இவங்க ஏதோ அதாவது பிறக்க போகிற குழந்த ரொம்ப நல்லா வரணுமா, அதுக்காகத்தான் நாங்களே வந்து இப்போ இந்த பொண்ணுக்கு ஆறு மாதம் இதை பண்ணு அதை பண்ணுன்னு சொல்லும்போது மாமனார் வந்து நான் இதை பண்ணுறேன் அதை பண்ணுறேன்னு சொல்லிகிட்டு இருப்பார்.
இல்ல பிறக்க போற குழந்தை அப்படின்னு ஓகே. அதுக்கான வாய்ப்பே குடுக்காம இருந்தா எப்படி பிறக்க போற குழந்தை?
அதுவே ஆறு மாதம் கழித்து பிறந்தாதான் நல்ல குழந்தையாக பிறக்கும். இப்படியான ஒரு இது. இதில் வந்து இந்த பொண்ணு டிவோர்ஸ் அப்ளை பண்ணிடுது.
ம்.
அதாவது ஊர் உலகத்துக்கு இதெல்லாம் தெரியாது, என்னமோ தெரியலிங்க சரியாக வரல, டிவோர்ஸ் அப்ளை பண்ணிட்டாங்க, அவ்வளோதான். கவுன்சிலிங்க்கு வரும்போது அது விவரத்தை சொல்லுது, இதுதான் நடந்தது அப்படின்ற. சரி, இப்போ எதுக்கு கவுன்சிலிங்க்கு வருது அப்படின்னா, இப்போ இவங்க அடுத்த மேரேஜுக்கு அப்புறம் அப்பா அம்மாவாக இருக்கிறவங்க அடுத்த மேரேஜுக்கு போகணுன்றதுக்கு ரெடி ஆவாங்க. அதில் இந்த பெண்ணுக்கு உடன்பாடு இல்லை. இவங்க அப்பா அம்மாவும் ஜோசியம் ஜாதகத்தில் ரொம்ப ஸ்ட்ராங்கான ஆளுங்க. அதனால தான் அவங்க என்ன சொன்னாங்களோ அதை ஃபாலோ பண்ணுன்ட்டுருக்காங்க. இப்போ வந்து இவங்க அப்பா அம்மா தெரில, அது எப்படி நடந்ததுன்னு தெரில, இப்போ வந்து ஜாதகப்படி அருமையாக பார்த்துருக்கோம், எல்லாம் சரியாக வந்துடும் அப்படின்னு. நான் சொன்னேன், அப்போ பேச வேண்டிய ஆள் நீங்கள் இல்லை, பேச வேண்டிய ஆள் அவங்க தான், அவங்கள வர சொல்லுங்கள். அப்போ இவங்க போயிடுறாங்க, அவங்க வராங்க. இப்போ அவங்க வந்தால் அவங்க வந்து, சார் நாங்கள் வந்து நல்ல நல்லபடியாக தான் ஜாதகம்லாம் பார்த்தோம், ஜாதகத்தெல்லாம் ஒன்றும் தப்பு இருக்கிற மாதிரி தெரில, அவங்களும் அந்த ஆறு மாதம்னு சொன்னது வந்து ஒன்றும் தப்பு இருக்கிற மாதிரி தெரில. யார்? சொந்த அப்பா அம்மா சொல்கிறாங்க. இந்த பொண்ணுக்கு அவர் கூட வாழ கொடுத்து வைக்கல, அவ்வளோதான், அல்லது அவருக்கு பொண்ணோட வாழ கொடுத்து வைக்கல, அவ்வளோதான் அப்படின்றதோட முடிச்சிடுறாரு. அப்பா அம்மாவும் ஒரே டோனில் பேசுகிறாங்க.
அதான் எவ்வளோ ஒரு ம இது இல்ல இது அநியாயமா இருக்குல்ல. சப்போர்ட் பண்ண வேண்டியவங்களே வந்து
அப்போது நான் கே கேட்டேன் அவங்கள்ட்ட, ஜாதகம் பார்த்து அல்லது ஜோசியம் ஏதோ நீங்கள் ஜாதகம் ஜோசியம் இன்னும் என்னென்னமோ குறி சொல்கிறது என்னென்னமோலாம் சொன்னாங்க அவங்க. நாங்கள் வந்து அந்த ஜோசியத்தை போய் இவர் அந்த என்ன குறி சொல்லின்வாங்க, இன்னொன்று வந்து இன்னொன்று சாமியாடி, இன்னொன்று ஒன்று சொல்லுவாங்க கோ கோடங்கி.
சாமியார். கோடங்கி.
அது இல்லாமல் எங்கள் ஊரில் ஒரு, அதாவது ஊரில் அவர் சொன்னால் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு ஒருத்தர், இவங்கெல்லாம் சொல்லி தான் சார் நாங்கள் செஞ்சோம், அதெல்லாம் சொல்லி தப்பாகுதுன்னா அது தெரில சார், அவங்களுக்கே கொடுத்து வைக்கல சார், அவ்வளோதான் சார் அப்படின்னு அப்படி தான் பேசுகிறாரு. அப்போ இதெல்லாம் சொல்லி தப்பாகுதுன்னா சொன்னவன் தப்புன்ற இடத்துக்கு நோ, அதெல்லாம் கிடையாது, வேற ஏதோ அப்படின்ற அதெல்லாம் கிடையாது, அவங்களாம் கரெக்டாக சார், அவங்க சொன்ன எதுவுமே தப்பானது இல்லை சார்.
அவ அவங்க காரணம் கிடையாது. ம். எவ்வளோ பிரமாதமான பதில்.
இப்படி வந்து ஒரு அப்பா அம்மா ரெண்டாவது கல்யாணத்துக்கு வேறு ஏதோ ஒரு ஜாதகம் சரியாக இருக்குன்னு ஆரம்பிக்கிறாங்க.
ம்.
இப்போ நான் அவங்கள்ட்ட கேட்டேன், முதல் ஜாதகப்படி சரியாக வரல, அதுக்கு தான் அவங்க இதெல்லாம் சொன்னாங்க, இதெல்லாம் செஞ்சோம் ஏன்னு தெரியல.
ரெண்டாவது ஜாதகப்படி சரியாக வந்துருன்றதுக்கு என்ன உத்தரவாதம்னு கே என்ன உத்தரவாதம்? அப்படி ஏதாவது உத்தரவாதம் இருக்கணும்ல. இல்லை சார், சரியாக வந்துடும், இது நடந்ததுனால அப்படி சொல்ல முடியாதுல்ல அப்படின்னாரு. அப்போ இதுக்கு முன்னாடி எல்லாம் சரியாக நடந்திருக்கா? ஆமாம் சார், இதுக்கு முன்னாடிலாம் எல்லாம் கரெக்ட். அப்போ நான் கேட்டேன் அவர்கிட்ட சிரிச்சுட்டு, இதுக்கு முன்னாடி சரியாக நடந்துற மாதிரி இது சரியாக நடந்திருக்கணும்ல, அது ஏன் நடக்கலை?
ஏன் நடக்கல? பதில் இருக்கு.
என்ன சார் இப்படி பேசினா எப்படி சார் பேசுறது? அப்போது இப்போ நடக்க போகிறது மட்டும் சரியாக வந்துருன்றதுக்கு நான் ஏன் ஒத்துக்கணும் அதை அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு சின்ன ரோல் ப்ளே பண்ணேன். நான் பொதுவாக சில என்னோட இடங்களில் கவுன்சிலிங்கில் ரோல் ப்ளே வந்து ஸ்டார்ட் பண்ணுவேன். நான் தான் உங்கள் பொண்ணு, நான் இப்போ உங்கள்கிட்ட பேசலாமா அப்படின்னு கேட்குறேன். அவங்க அப்பா வந்து நீங்கள் பொண்ணுன்னா எனக்கு புரியல அப்படின்னாரு. உங்கள் பொண்ணு பேர் என்ன ஏதோ சொன்னார். என் பேர் அதுதான். உங்கள் பொண்ணுக்கு வயசு என்ன சொன்னார். எனக்கு தான் என் வயசு தான். இப்போ நான் பேசுகிறேன், நான் பேசுகிற கேள்வி கேட்குற கேள்விகள்லாம் நீங்கள் பதில் சொல்லணும். இது எங்கள் பொண்ணு தானே கேட்கணும், உங்கள் பொண்ணு கேட்க முடியாதனால தான் கவுன்சிலர் கேட்குறாரு
எனக்குள்ள உங்க பொண்ணு வந்துருச்சா நினைச்சுக்கங்க, அவங்களோட பாணியில சொன்னா.
அப்படின்னு ஆரம்பிக்கிறேன். முதல் கேள்வி, ஆறு மாதம் இதை எதை செய்யுன்னு என்னுடைய மாமனார் மாமியார் சொல்லும்போது நீங்களும் என்னை ஃபாலோ பண்ண சொன்னீங்க, சந்தோஷம். அதே மாதிரி என் வீட்டுக்காரர் என்ன பண்ணுறாருன்றதை ஏன் ஜாதகத்தில் பார்க்கல,
அவருக்கு இன்னொரு தொடர்பு வரும்னு ஏன் அதுல தெரியல?
அதில் ஏன் தெரியல, இந்த நிமிஷம் வரை அதில் தொடர்பு இருக்கிற மாதிரி சொல்லலை அப்படின்னா நான் கேட்டேன், மாதிரி தானே சார். நம்ம நினைக்கிறோம், நம்ம இருபத்தோராம் நூற்றாண்டு அதெல்லாம் பேசுகிறோம், டூ கே கிட்ஸு ஆச்சா போச்சான்றோம். இன்னமும் அப்படி தான் இருக்கும். இன்னமும் வலது காலை எடுத்து வச்சு தான் வரோம். இன்னமும் வந்து கதவுக்கு வெளியில இருந்து சாவி கொடுக்கக்கூடாதுன்றோம், உள்ளே வாடுறோம். இன்னமும் வந்து தண்ணி வாங்கி குடிக்கிறதுனா உள்ளே வந்து குடி, இல்லை வெளில போய் குடு அப்படின்னு பேசிட்டு தான் இருக்கோம்.
ஆயிரம் ஏஐ வந்தாலும்
ஆமாம். ஆனால் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸு, டேட்டா சயின்ஸு, காலேஜிலலாம் ஏஐ இன்ஜினியரிங்லாம் வந்துருச்சு. ஆனால் இன்னமும் தடுமாறி விழுந்துட்டா உட்காரு தண்ணி குடிச்சிட்டு போ அப்படின்றோம். அதெல்லாம் நல்ல விஷயங்கள்னு மைண்டை பேலன்ஸ் பண்ணுறதுல அறிவியலில் எடுத்துக்கலாம். இப்போ இதுக்கு இப்போ நம்ம பேசுகிறதுக்கே கீழே பத்து பேர் வந்து எழுதுவாங்க, அது வந்து அது எவ்வளோ நல்லது தெரியுமா அப்படின்னு. அறிவியல் பூர்வமாக அதை எல்லாத்தையுமே எடுத்துக்கலாம். ஆனால் நம்பிக்கை பூர்வமாக அதை எடுக்கிறதுனால தான் இந்த மாதிரி நம்பிக்கைகள்லாம் நம்ம நம்ப ஆரம்பிக்கிறோம். இப்போ நான் பொண்ணை அடுத்த கேள்வி கேட்டேன், ஆறு மாதத்துக்கு ஒரு திருமணமான பெண் என்ன கனவுகளோடு போயிருப்பா? அவளை வந்து ஆறு மாதத்துக்கு பிரித்து வைக்கிறது அப்படின்றது என்ன மாதிரியான மனநிலை அது?
இல்லைம்மா, அது பிரித்து வைக்கிறது இல்லை, ஆறு மாதம் கழிஞ்சு சேர்ந்தா நல்லா இருக்குன்ற மனநிலை. நான் நான் இப்போ பொண்ணாக கேட்டேன், ஆறு மாதம் கழித்து சேர்ந்தா நல்ல மனநிலைன்னு சொன்னியே, யார் யார் கூட சேர்ந்தா நல்ல மனநிலைன்னு சொன்னியா?
என் புருஷன் வேற ஒரு பொண்ணு கூட சேர்ந்துட்டார்ல.
இப்போ அதே மாதிரி நான் வேற ஒருத்தர் கூட சேர்ந்துருந்தா ஒத்துக்குவியா?
அதே ஜாதகத்தை போய் பார்ப்பாங்களா?
அதே ஜாதகம் தானே? இல்லைம்மா, ஜாதகத்தில் எங்கள் பொண்ணு ஜாதகத்தில் இப்படி எழுதியிருக்கலைங்க, என்னமோ நடந்துருச்சுங்கன்னு சொல்லுவியா நீ? அவர் அந்த அம்மா வந்து இப்படி பேசினா பதில் பேச முடியாதுங்க அப்படின்ட்டுச்சு. இவர் வந்து சாருக்கு இதுலலாம் நம்பிக்கை இல்லைன்னு நினைக்கிறேன் அப்படின்னு
உங்களை ஸ்ட்ரைட்டா உங்களை அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த பாருப்பா உனக்கு நம்பிக்கை இல்லை.
நான் தான் சொன்னேன் நான் தான் சொன்னேன் என் பேர் என்ன? அவர் பொண்ணு என் பேரை சொன்னார் முதல்ல. என் பேர் என்ன அப்படின்னா அவங்க மனைவி வந்து அவர் ஒரு தட்டு தட்டி, ஏங்க இப்போ அவர் பொண்ணாக உட்காந்துருக்கிறார், பொண்ணு பேர் சொல்கிறார் அவர். ஆ இப்போ நான் பொண்ணு தான் பேசிகிட்டு இருக்கிறேன், பொண்ணுக்கு இதுலெல்லாம் நம்பிக்கை இல்லைன்னு சொல்லுங்கள். அது என்ன சாருக்கு இதுலலாம் நம்பிக்கை இல்லை, பொண்ணாக தான் பேசிகிட்டு இருக்கேன். இப்போ அடுத்த கேள்வி கேட்குறேன், நீங்கள் உங்களுடைய திருமணத்தை செய்யும்போது அப்பா கிட்ட, நான் பொண்ணு அப்பா கிட்ட கேட்குறேன், நீங்கள் உங்கள் திருமணத்தை செய்யும்போது ஜாதகம் பார்த்தீங்களா? அம்மா பார்த்து தான் பண்ணோம். இப்படி தான் சேர்ந்தீங்களா? இல்லை சேர்றதுக்கு பார்க்கல. அப்புறம் எப்படி நான் பிறந்தேன்? சரி நான் பிறந்தேன், சேர்ந்ததுனால பிறந்தேன். இத்தனை வருஷம் நான் எப்படி நல்லா இருந்தேன்? பார்க்காத ஒரு விஷயத்தில் நான் நல்லா இருந்திருக்கேன். எனக்கு போய் பார்க்குறேன்னு என் வாழ்க்கையே போயிடுச்சு இப்போ. இல்லை அப்போ எங்களுக்கு இந்த அறிவு இல்லை. எந்த அறிவு இல்லை? இந்த மாதிரி பார்க்கணுன்னு எங்களுக்கு தெரியல. பார்க்கணுன்னு தெரிஞ்சதுனால வாழ்க்கை இன்னும் நல்லா தானே வரணும். இல்லை நல்லா வரணும்னு நினச்சி தானமா பண்ணோம். நினைக்கிறது வேற, நடக்கிறது வேற. நினைக்கிறது சரியாக இருக்கலாம், ஆனால் நினைக்கிறது தான் சரியாக இருக்கணும்னு நினச்சது தான் இப்போ பிரச்சனை. எனக்கு இப்போ வாழ்க்கை போயிடுச்சு. உன் ஜாதகம் என்ன சொல்லுதுன்னு சொல்லு. அதான் ஜாதகம் கல்யாணம் பண்ணிக்க சொல்லுது, இன்னொரு கல்யாணம் பண்ணிக்க சொல்லுது. நான் இப்போ இந்த பொண்ணு இப்போ அவர்கிட்ட பேசுது, நான் தான் கேட்குறேன். ஏன்னா இந்த பொண்ணு என்கிட்ட அது பேசும்போது சொல்லியிருந்தது, அதனால கேட்டேன். உனக்கும் அம்மாவுக்கும் அடிக்கடி சண்டை வருது இல்லை, நான் போய் ஒரு ஜாதகம் பார்த்தேன், எனக்கு என்னமோ அம்மா ரெண்டாவது கல்யாணம் பண்ணிக்கிட்டா நீ மூணாவது கல்யாணம் பண்ணிக்கிட்டா நல்லா இருக்குன்ற மாதிரி தோணுது அப்படின்னு ஒரு ஜாதகக்காரன் சொன்னால் நீ பண்ணிக்குவியா? சொல்லலை யாரும் அப்படி சொன்னால் பண்ணிக்குவியா? இல்லை அது எப்படி பண்ண முடியும், நான் க தாலி கட்டேன்ல, இப்போ அறிவு வேலை செய்தில்லை, தாலி கட்டிட்டேன் இல்லைன்னும் போது அறிவு வந்துடுது இல்லை. அப்போ அவன் எனக்கு தாலி கட்டிட்டான்னா அதுக்கு அடுத்த விஷயங்களை நாங்கள் ரெண்டு பேர் பார்த்துக்கணுன்ற அறிவுக்கு தானே போயிருக்கணும். எங்கேருந்து இந்த குறுக்க இந்த நம்பிக்கையெல்லாம் கொண்டு வந்த?
அப்படின்னு நான் பேசுகிறேன். இதுக்கெல்லாம் அவர் பதில் சொல்லிகிட்டே வர்றார். இப்போ நான் கடைசியாக ஒரு கேள்வி கேட்குறேன். உன்னுடைய நீ எனக்கு ஜாதகம் பார்த்தியே, அதில் எங்கேயாவது ஆறு மாதம் கழித்து டிவோர்ஸ் வரும்னு எழுதியிருக்குதான்னு கேட்குறேன். இல்லை அப்படின்னு அப்படின்னு ரெண்டு பேரும் அப்படி வந்திருந்தால் நாங்கள் எப்படி கல்யாணம் பண்ணி கொடுத்துருப்போம் அப்படின்னு. சரி, அப்போ ஆறு மாதத்தில் டிவோர்ஸ் ஆயிடுச்சு. இப்போது இதுக்கு என்ன சொல்ல வர?
இதுக்கு என்ன சொல்ல?
இதுக்கு என்ன உன் ஜாதகம் ஏன் இதை சொல்லலை? ஆறு மாதம் கழித்து சேர்ந்தா நல்லா இருப்பேன்லாம் சொல்லிச்சு. ஆறு மாதம் கழித்து சே நீங்கள் சேராமல் இருந்தால் டிவோர்ஸ் கூட வந்தாலும் வரும்ன்றது ஏன் சொல்லலை? இப்போ இது கிட்டத்தட்ட ஒரு அந்த கேள்வி கேட்டு மடக்கிற மனநிலை மாதிரி தெரிஞ்சால் கூட அத்தனையுமே உண்மையான கேள்விகளாக அவருக்கு படுது. நான் கேட்குறேன், அவருக்கு படுது, ஆனால் அவருக்கு பதில் சொல்ல முடியல. இந்த அம்மா வந்து ஒரு ரெண்டு மூணு கேள்விக்கு பேசினாங்க. அப்புறமா இவங்க மெதுவாக இல்லை, அவர் கேட்குறதும் கரெக்டு தானே, நம்ம என்ன நம்ம இப்போ ஜாதகப்படியாக எல்லாம் நடந்துருச்சு, நம்ம ஜாதக நம் அந்த அம்மா இப்போ சொல்லுது நமக்கே என்ன சொன்னாங்க அப்படின்னு அவர்கிட்ட இப்போ முதல் முறையாக அந்த அம்மா திருப்புது அவரை. நமக்கு என்ன சொன்னாங்க? மூணு குழந்தை இருக்கும்னாங்க. ஒரு குழந்தைண்ணே இன்னைக்கு வர இல்லை இல்லை, அப்போ எப்படி சரியாக இருக்கும்? இப்போ அவர் அமைதியாகிறார். ஏன்னா இந்த அம்மா ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வி கேட்டாங்க. மூணு குழந்தை நாம் முயற்சி பண்ணாமலா இருந்தோம், ஆனால் ஒரு குழந்தை தானே நமக்கு, அதுக்கு மேலே இல்லை இல்லை. அப்போ ஜாதகம் சரின்னு நாம் நாமளாக தான் நினச்சிக்கிட்டோம், ஜாதகம் சரியாக தான் இருக்கும், நமக்கு ஏதோ வாய்க்கலை அப்படின்னு நினச்சிக்கிட்டோம். ஜாதகம் இப்பவும் சரியாக தான் இருக்கும், பொண்ணுக்கு ஏதோ வாய்க்கலைன்றோம். நான் இப்போ வந்து பொண்ணாக கேட்டேன் அவங்கள்ட்ட, எப்பாடுபட்டாவது ஜாதகத்தை நீ காப்பாற்றிடுவ, ஆனால் எப்பாடுபட்டும் பொண்ணோட வாழ்க்கை போனாலும் பரவாயில்லன்னு உட்காந்துருப்ப. ஆறு மாதம் கழித்து பொண்ணோட வாழ்க்கை இப்படி போகுதுன்றது கூட உனக்கு பிரச்சனை இல்லை, ஆனால் ஜாதகம் கரெக்டுன்னு சொன்னேன். நான் பொண்ணாக சிரிச்சுக்கிட்டே கேட்டேன் அவர்கிட்ட, பேசாம நீ வந்து ஜாதகத்தை வந்து பொண்ணாக பெற்றிருக்கலாம், என்ன எதுக்கு பெற்றேன்னு தெரில, ஜாதகத்தையே பொண்ணுன்னு சொல்லிக்கலாம், ஜாதக ஜாதகம் தான் நான் சொல்கிறத கேட்குதுன்னு நினச்சேன், ஏன்னா நீ சொல்கிறத பூரா அது கேட்கும். ஒரே குழப்பமாக இருக்குது சார் அப்படின்னாரு அவர். இந்த குழப்பமாக இருக்குது அப்படின்றது வந்து கவுன்சிலிங்கில் ரொம்ப முக்கியமான மனநிலை. ஏன்னா தவறான ஒன்றை இறுக பிடிச்சிக்கிட்டு இருக்கிற போது அதை விடும்போது குழப்பம் வரும். சரியான ஒன்றை இறுக பிடிச்சிக்கிட்டு இருக்கும்போதும் விடும்போது குழப்பம் வரும். தவறான ஒன்றை பிடிச்சிட்டு இருக்கும்போது விடும்போது வர்ற குழப்பம் வந்து நாம் தவறு பண்ணுறோமோ, இவ்வளவு நாள் பண்ணிட்டோமோ அப்படின்னு இருக்கும். அதாவது பாஸ்ட் டென்ஸில். சரியான ஒன்றை விடும் பொழுது ஒரு குழப்பம் வரும்போது தவறு பண்ண போகிறோமோன்னு வரும்.
ஏன்னா இதுவரை பிடிச்சிட்டு இருந்தது சரியானது தானே, இப்போ ஏதோ தவறு பண்ண போகிறோமோ அப்படின்னு ஃப்யூச்சர் டென்ஸில் வரும். இவர் முதல் முறையாக நான் ஏதோ தவறு பண்ணிட்டனோ அப்படின்னார். சரி, பாஸ்ட் டென்ஸில் அவருக்கு குழப்பம் வந்துருச்சு. நான் வேறு ஒன்றும் பேசுறதுக்கு ரெண்டு நாள் கழித்து பேசுவோன்ட்டு கிளம்பும்போது மட்டும் அவங்க கிளம்ப போகிறாங்க. நான் வந்து ஒரு காஃபி சாப்பிட்டு போகலாம் அப்படின்னேன். இல்லை பரவாயில்ல சார், நான் இப்போ கவுன்சிலராக சொல்கிறேன், காஃபி சாப்பிட்டு போகலாமே அப்படின்னா சிரிக்கிறாரு. ஏன்னா பொண்ணாக இருந்தால் சொல்ல மாட்டேன், நீ எனக்கு பண்ண கொடுமைக்கு பொண்ணாக இருந்தால் ஒன்றுமே சொல்ல மாட்டேன், கவுன்சிலர்னால தான் உட்காந்து காஃபி சாப்பிட்டு போன்னு சொல்கிறேன் அப்படின்றதோட போயிட்டார். போய் ஒரு I think ஒரு ரெண்டு வாரம் மூணு வாரமாக ஒன்றும் பதிலும் இல்லை, ஒன்றும் இல்லை. சில சில பேர் கவுன்சிலிங்க்கு வர்றவங்க ஒரு மாதிரி போவாங்க, அதோட பதிலே இல்லாமல் போகும். அப்புறம் ஆச்சரியமாக ரெண்டு வருஷம் கழிச்சு மூணு வருஷம் கழிச்சுன்னு ஏதாவது பேச்சு வரும். இவர் ஒரு ஒரு நாலு வாரம் இருக்கும், நான் ஒரு மாதம் இருக்கும், ஒரு மாதம் கழித்து ரெண்டு பேரும் வந்தாங்க, அப்பா அம்மா மட்டும் வந்து. இந்த ரெண்டாவது கல்யாணத்தை வந்து பொண்ணு முடிவுக்கே விட்டுறலான் இருக்கிறோங்க அப்படி. சரி, அப்புறம் இனி இந்த ஜாதகம் அது இதெல்லாம் ஒன்றும் பார்க்க வேண்டாம்னு தோணுதுங்க. சரி, பேரப்பிள்ளை கூட ஜாதகப்படி பார்த்து அது பண்ணும் இது பண்ணும்லாம் நினச்சோம். அதெல்லாம் எதுவும் வேண்டாம். ஜாதகத்தில் என்ன சொன்னாங்கன்னு கேட்டேன். அவர் நாட்டை ஆழ்வார் அப்படின்னு சொன்னார் அப்படின்னு. நாட்டை ஆள்ற லெவலுக்கு அவரை வளர்க்குற வேலையை தவிர வேறு எந்த வேலையும் பா மீதி எந்த வேலையும் சரி வராது. ஒரு வேளை நாட்டை ஆள்றதுன்னா உண்மையாக இருந்தால் கூட அது ஆமாம், அதில் அவரை அது மாதிரி வள வளர்க்குறத தவிர வேறு என்ன பண்ணாலும் ஒன்றும் ஆக போகிறதில்ல.
அதுலேயே கான்சன்ட்ரேஷன்.
அப்புறம் இருக்கிறதுலையே எனக்கு தெரிஞ்சு இருக்கிறதுலையே ரொம்ப easiest way of predicting future வந்து ஜாதகம், ஜோசியம், குறி சொல்கிறது, கோடங்கி இதெல்லாம் தான். ஏன்னா என்ன வேணால் சொல்லிட்டு போயிடலாம். அப்புறம் புத்தம் புதுவாக சொல்லிடலாம். நான் ஒருத்தர்கிட்ட போனேன், ரொம்ப ஃபேமஸ் அவர், அப்படியே கரெக்டாக சொல்லிடுவார் அப்படின்னு.
நீங்கள்
ஆமாம், கரெக்ட், ரொம்ப கரெக்டாக ஆமாம், அடித்து அவரை மாதிரி சொல்லவே முடியாதுங்கன்னு கொண்டு போய் கொடுத்தேன்.
ஜாதகத்தோட போனீங்களா?
அவர் பார்த்தாரு. உங்களோட நிச்சயமாக மூணாவது குழந்தை வந்து ரொம்ப பெரிய பிரச்சனை பண்ணும் அப்படின்னாரு. மூணு குழந்தைங்க எனக்கு இல்லை, இப்போ மூணாவது குழந்தை பிரச்சனை பண்ணுன்னா இது எப்படி இது? அதனால் நான் அமைதியாக இருக்கேன். அப்புறமா மூணாவது குழந்தைன்னு இல்லையே அப்படின்றேன். தப்பாக புரிஞ்சிட்டிங்க, மூணாவது குழந்தைன்றது வரப்போகிறது.
இனிமே வரப்போகிறது, இனிமே வரப்போகிறதுன்றது உங்களுக்கு இல்லை, உங்கள் ஃபேமிலியில், உங்கள் குடும்பத்தில், உங்கள் குடும்பம் சார்ந்த இந்த எப்படி அவங்க அந்த நகர்த்துறாங்க வார்த்தையில் அப்படின்றது உங்களுக்கு புரியுதா?
புரியுது.
குடும்பம் சார்ந்த அப்படின்னா குடும்பம் சார்ந்து சித்தப்பன், பெரியப்பன், மாமன், மச்சன் எவனுக்கு குழந்தை பிறந்தாலும் அது வந்து அடுத்த குழந்தை அப்படின்னு அவங்களால உங்களுக்கு பிரச்சனை வரும்னு சொன்னேன். சரி, இந்த வார்த்தை விளையாட்டுகளுக்கு தான் இதெல்லாம் வந்து சரியாக இருக்குது.
ம்.
பெரும் வார்த்தை விளையாட்டுகள். இப்போ நாம் இப்படி சொல்லும்போது ஒழுங்காக ஜோசியம் சொல்கிற, ஒழுங்காக ஜாதகம் சொல்கிறேன்னு நம்பிக்கையோடு சில பேர் செஞ்சிட்ருப்பாங்கல்ல, அவங்களுக்கு அகென்ஸ்டாக நம்ம சொல்லலை. ஆனால் அவங்களுக்குமே கூட நான் ஒன்று சொல்லுவேன். அந்த அமைதி படையில் வந்து சத்யராஜ் வந்து உங்களுக்கு பார்த்தீங்களோ அப்படின்னு சொல்லுவார்ல, அது மாதிரி இவங்கெல்லாம் பார்க்குறவங்க அத்தனை பேரும் காலையில் எந்திரிச்சு அவங்களுக்கே முதல்ல அவங்க பார்த்துக்கிறாங்களா, நான் இன்னைக்கு சொல்ல போகிறதெல்லாம் உண்மையா பொய்யா அப்படின்னு ஒரு ஜா ஒரு ஜாதகம் பார்த்தா அவங்களுக்கு அது புரிஞ்சிடும். ஏன்னா அவங்களுக்கு மட்டும்தான் தெரியும் அது எந்த அளவுக்கு உண்மைன்னு, நமக்கு தெரியாது. ஒரு விஷயத்தை நம்புறது வேற, அந்த விஷயத்தை நம்பி சொல்கிறதுனால உன் வாழ்க்கை நல்லா இருக்கும்னு சொல்கிறது வேற. அது கூட பரவாயில்ல, இந்த விஷயம் நம்பி நான் சொல்கிறேன் அதனால் கேளு உன் வாழ்க்கை கெட்டு போயிடும் அப்படின்னு சொல்கிறது இன்னும் கொடுமை. மேபி அந்த வாழ்க்கை நல்ல வாழ்க்கையாக கூட இருக்கலாம், இவங்க சொல்கிறதுனாலேயே அந்த கணவன் மனைவியும் அதை நம்பி வீணாக போகிறதா போயிடலாம். இப்போ இந்த கேஸ் ஸ்டடி எடுங்க, அந்த பெண்ணுக்கு இவங்களால வந்து ஒரு வாழ்க்கை வந்த வாழ்க்கையை இணைதல் தவறுன்னாங்க. ஆனால் அதில் ஆண் பெண்ணில் பெண்ணுக்கு மட்டும் பார்த்தாங்க. இவங்க எவ்வளோ புத்திசாலிங்க, ஆணுக்கு பார்க்கல, அவர் வேற எங்கேயும் அணைஞ்சிட்டார்.
ஆணுக்கு பார்க்காம.
அவர் அதை பார்க்கவே இல்லை இவங்க. அப்புறம் அப்புறமா சொல்கிறாங்க பார்த்துருந்தா ஒரு வேளை தடுத்துருப்போம். அது இது என்ன லாஜிக்னே புரியல. அதனால் இந்த ஒரு ஒரு விதமான வார்த்தை விளையாட்டுகளில் அல்லது எதிர்காலத்தை ப்ரெடிக்ட் பண்ணுறதுல ரொம்ப உலகத்துக்கு பொதுவான ஒரு வரின்னா அடுத்த செகண்ட் என்ன நடக்கும்னு யாராலையும் ப்ரெடிக்ட் பண்ண முடியாது. இதுதான் உண்மை, இதுதான் யதார்த்தம். அதுதான் ஓரளவுக்கு இன்னைக்கு இந்த உலகம் இயங்க ஆரம்பித்ததுலேருந்து இன்னைக்கு வரை இருக்கிற பொதுவான உண்மை இதுதான். என்ன வேணால் ப்ரெடிக்ட் பண்ணலாம். கோவிட் வரும்னு யார் சொன்னா? அந்த வருஷம் நியூ இயருக்கு பேசுனாங்களே ஒரு பேச்சு, எல்லாரும் வந்து கோவிட் வந்த வருடத்துக்கு ஜனவரி ஒன்றாம் தேதி எத்தனை பேர் வந்தவங்க இந்த வருஷம் அமோகமாக இருக்கும்னாங்களே, எங்கே போச்சு அந்த அமோகம்? அப்படின்னா எதிர்காலத்தை ப்ரெடிக்டே பண்ண முடியாது. இப்போ கடந்த காலம் சார் பத்து சொன்னோம்னா ஏழு கிளிக் ஆயிரும். சுஜாதா சொன்னது தான், அஞ்சு நல்லது சொல்லு, அஞ்சு கெட்டது சொல்லு, நிச்சயம் நடந்திருக்கும். நீங்கள் வந்து அநேகமாக ஒரு பத்தாயிரம் ரூபா அளவுக்கு பணத்தை இழந்திருப்பீங்க.
எதிர்பாராமல் உங்களுக்கு வந்து ஒரு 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 பண வரவு வந்திருக்கும். அநேகமாக உங்கள் குடும்பத்தில் ஒருத்தங்க இறந்துருக்கக்கூடும், அநேகமாக உங்கள் குடும்பத்தில் ஒருத்தங்க பிறந்திருக்கக்கூடும்னு சொல்லிகிட்டே போகலாம். இது இந்த பத்து அஞ்சு நல்லது அஞ்சு கெட்டதில் ஒரு ஏழு வந்து உங்களுக்கு நடந்துடும். நீங்கள் உடனே அந்த எதிரில் இருக்கிறவரை ஆகான்னு நினச்சிட்டு இருப்பீங்க. புத்தர் வந்து இந்த இந்த கதையை அவங்களுக்கும் சொன்ன. புத்தர் வந்து என் பையனை வந்து ரொம்ப, ஒரு அம்மா வந்து பையனை பற்றி சொல்லுது, ரொம்ப சிறப்பான பையனாக சிறப்பான பையனாக வளர்க்கணுன்றதுக்காக உங்கள்கிட்ட வந்திருக்கேன், நீங்கள் அதுக்கு ஏதாவது சொன்னீங்கன்னா அவன் நல்லா வந்துடுவான் அப்படின்னு. சரிம்மா, நீ நேராக போயிட்டு இந்த இந்த கிராமம் இந்த கிராமத்தில் போய் பொய் சொல்லாத ஒரு வீட்டில் பொய் சொல்லாத வீட்டில் இதுவரை யாருமே சாகாமல் இருக்கிற ஒரு வீடு, பொய் சொல்லாத இதுவரை யாரும் சாகாத ஒரு வீடு, அங்கே அவங்கள்ட்ட ஒரு கொஞ்சம் ஒரு கைப்பிடி அரிசியை மட்டும் வாங்கிட்டு வா, நான் வந்து அதை வாங்கிட்டு வந்து என்கிட்ட கொடுத்ததும் உன் உன் பையனுக்கு சொல்கிறேன். பொய் சொல்லாத வீடுன்னு இந்த உலகத்தில் ஒன்று இருக்காது, சாகாத வீடுன்னு ஒன்று இருக்காது.
சாகாம இருக்கிறவங்களும் இருக்க மாட்டாங்க.
இது ரெண்டுத்துக்கும் சேர்த்து ஒன்று, அதுதான் பரிகாரம். இந்த அரிசியை வாங்கிட்டு வா. இப்போ அந்த அம்மா இதோட கதை முடிஞ்சிருது. இப்போ நமக்கு அந்த கதையை கொஞ்சம் மாற்றுவோம் ஜோசியத்துக்கு. சார் அப்படி ஒன்று இருக்கவே இருக்காதே சார். என்ன பண்ணு, இந்த அரிசியை வாங்க, இந்த மாதிரி ஒரு வீடு இருக்காது, வாஸ்தவம்தான். நீ அந்த பக்கமாக பாரு, ஒரு வீட்டுக்கு போ, அவங்கள்ட்ட கேளு, இல்லைன்னு சொல்லுவாங்க. இல்லைன்னு சொல்லும்போது திரும்பி பாரு, அப்போ வந்து வெள்ளை கலர் சேலை கட்டிட்டு ஒருத்தங்க போனாங்கன்னா இதை வாங்கிடு, எதை, ஒரு கைப்பிடி அரிசி வாங்கிடு, அது இதுக்கு சமம் அப்படின்னு புதிய புதிய இன்டர்பிரட்டேஷன் என்னமோ சொல்லப்பட்டது, இப்போ இருக்கிறவர் யாரோ என்னமோ சொல்லிகிட்டு இருக்கார் அப்படின்னு போயிட்டே இருக்கிறது தான் இந்த மாதிரியான பழக்க வழக்கங்கள்னு தோணுது.
வார்த்தைகள்.
அது ஒரு வாழ்க்கையே இல்லாமல் பண்ணிருச்சு.
நீங்க சொல்ற மாரி ஜாதகத்த நம்புறத விட அறிவ நம்புனீங்கன்னா, அது எவ்வளவோ உங்கள முன்னேற்றி கொண்டு போகுங்கன்னு தான் இதோட இது.
ம்
அவங்க அம்மா, அப்பா கொஞ்சம் யோசிச்சிருந்திருக்கலாம். அவர் ஜாதகத்தையும் பார்த்திருந்திருக்கலாம். அவங்களோட நம்பிக்கைக்காக. பார்த்துக்கிட்டு இருக்க நெறைய பேருக்கு இது மூலியமா நெறைய விஷயங்கள் சொல்லியிருக்கீங்க. இனிமேல் ஜாதகத்த தூக்குவாங்களா? இல்ல அறிவ தூக்குறாங்களாங்கிறது அவங்க கையில தான் இருக்கு. நன்றி.
பார்ப்போம்.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.